வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னா கருவேப்பிள்ளை வடை. அதாவது நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து வடை மாவு அரைக்கையில் கொஞ்சம் அரிஞ்சு விட்டு சேர்ப்போம். அதை என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வடையை திங்கின்னு அந்த கருவேப்பிலையை பாதியாக இருந்தாலும் அதை எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க வந்து கருவேப்பிலையை வந்து விரும்பவே விரும்பாது சின்ன பிள்ளைங்க. ஆனால் என் பசங்களுக்கு பழக்கம் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைங்க பழக்கமானா சாப்பிடுவாங்க. இப்போ அதனால் என்ன செய்கிறோம்னா, இது ஒரு டம்ளர் மாவு வடைக்கு உப்பு போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அப்புறம் 4 பூண்டு, காரத்துக்காண்டி 4 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 2, இது மட்டும்தாங்க போட்டு நல்லா லேசாக, ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக வதக்கி அதை அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மாவோட சேர்ப்போம். அப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வெங்காயம் இது காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துட்டோம். அதனால் வெங்காயமும் 4 சேர்த்துருக்கோம். அதனால் இருந்தாலும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நைஸாக இது பண்ணி போட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயத்தை இப்படி பிணைஞ்சு விட்டு இந்த வடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஒரு மருந்து சாமானை வந்து நம்ம சேர்த்துக்கிறணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை தனியாக சாப்பிடவே மாட்டாங்க யாருமே. எதுலையாவது இப்படி கலந்து கலந்து சாப்பிட்றதுல கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடை வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்கெல்லாம் வேணும் வேணும்னு கேட்பாங்க. இப்போ கலந்துட்டோம், நல்ல வாசம் வருது. அந்த கருவேப்பிலையோட வாசம் நல்லா வருது. இப்போ நம்ம அப்படியே போய் கடாய் வச்சு வடையை சுட்டு எடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸை ஆன் பண்ணி நம்ம வடை சுட கடாய் வைப்போம். கடாய் வச்சாச்சு. இப்போ ஆயில் விடுவோம். வடைக்கு தேவையான ஆயிலை விட்டுக்குவோம். எண்ணெய் காயட்டும், வடை தட்டி போடையில் காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடையை தட்டி போட ஆரம்பிக்கலாம். தண்ணி எப்படி தொட்டுக்கிட்டு வடை மாவு எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாது, நல்லாவும் வரும். பால் மாதிரி போய் ஒட்டிக்கிங்க. அப்படி பண்ணிக்கிட்டு போட்டிங்கன்னா சூப்பரான வடையாக வரும். ஏற்கனவே நம்ம உளுந்த வடை போட்டோம் ஒரு வாட்டி, அதில் நல்ல வரவேற்பு கிடச்சிச்சு. நல்லா பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் அந்த உளுந்த வடை பார்த்துருந்தீங்க. அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நான் சொல்லி காட்டியிருந்தேன். அதே மாதிரி இந்த கருவேப்பிலை வடையும் ஒரே மாதிரி வடை வடைன்னு சுட்டு கொடுத்தாலும் ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும், வடையா அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் இப்படி வித்தியாசமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய சாப்பிடுவாங்க. இதில் உள்ள சத்துக்களும் அவங்களுக்கு போய் சேரும். கடலெண்ணெய் வீட்டில் ஆட்டினது நல்லா தான் காய வச்சோம். இருந்தாலும் அது கடையில் வாங்கினா அந்த மாதிரி பொங்க மாட்டேங்குது. நம்ம வீட்டில் காய வச்சோம்னா அந்த மாதிரி லைட்டாக அப்படியே பொங்கிடுது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த வடை. அது ஒய்யாமல் அடிக்கடி செய்வேனா, மறக்காமல் நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பொடி சேர்த்து அரைச்சேன், நல்லது தான். நல்லா அப்படியே வாசமாக வருது அந்த மாவை பார்க்கையிலே. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போடுவோம் வடையை. பாருங்கள் எப்படி குண்டு குண்டாக அழகாக இருக்குது பாருங்கள். வடை அழகாக வந்திருக்கு பாருங்கள். காஞ்சோடனே நான் ஏன்னா எண்ணெய் சட்டியில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கேன், அதனால் வடையை எடுத்துகிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்போதுமே நம்ம எதுவும் பலகாரம் சுடையில் கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கணும் அடுப்பை, அப்போ தான் உள்ளடியும் வேகும். ஒரு ஈடு எடுத்தாச்சு, இப்போ மறுவாட்டி போடுவோம். எப்போ நீங்கள் எண்ணெய் சட்டியில் பயன்படுத்தினாலும் நம்ம பலகாரம் சுட்டு எடுக்கையில் அவசியம் கைப்பிடியை வச்சுக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு ஒருத்த கையில் வடை சட்டியை பிடிச்சிக்கிட்டு அப்புறமாக்கி எடுங்க. ஏன்னா அந்த அடுப்பு மாதிரி இல்லைல்ல, அது இந்த கம்பி தானே பிடிச்சிருக்கோம், அதனால் டக்குன்னு வழுக்கி விட்ரும். அதனால் ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கிட்டே எடுங்க. செம்மையாக வந்திருக்குங்க வடை. நான் காமிக்கிறேன், எடுத்துட்டேன். இந்த வித்தியாசமான வடையை நீங்கள் சுட்டு பாருங்கள் ஒரு வாட்டி. அப்புறம் அடிக்கடி நீங்கள் வடை சுடையிலேனா இந்த மாதிரி சுடுவீங்க.
நம்ம எப்போ வடைக்கி இது பண்ணையிலையும் தண்ணியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதை தொட்டுக்கணும். சில பேர் பேப்பர்லாம் வச்சுக்கிட்டு எடுப்பாங்க, வேண்டாம். அப்படி தண்ணியை கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மாவு கையில் ஒட்டாது. பால் மாதிரி இப்படி உருட்டிக்கிட்டு கையில் அப்படி அமுக்கி ஒரு ஓட்டை போட்டு போட வேண்டியதான். வேகட்டும். பாருங்கள், நம்ம எடுத்த கருவேப்பிலை வடை பாருங்கள், புசு புசுன்னு எண்ணெயே குடிக்காமல் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதான் எடுத்தது. நான் எல்லாம் எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், சரியா? பாருங்கள், நம்ம சூப்பரான கருவேப்பிலை வடை எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். சும்மா சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எண்ணெயே குடிக்கலை, பச்சையாக தான் இருக்குது லேசாக, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே நீங்களும் நான் சொன்னது மாதிரியே நான் வந்து, ஏன்னா வீடியோ வந்து பெருசாக லென்த்தாக விட்டால் நீங்கள் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நான் வதக்குனது அரைச்சது இதெல்லாம் காமிக்கலை. இப்படி சொல்லி அதை செய்கிறது தானே நீங்கன்னு சொல்லிட்டு தான் ஷார்ட்டாக முடிப்போம்னு அப்படி சொல்லிகிட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக அது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். வேணும் வேணும்னு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சத்துக்கள் அதிகமாக உள்ளதை எப்படியாவது குழந்தைங்கள்லேருந்து கொடுத்து பழக்கம் பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. கண் பார்வை, ஹேர், தலைமுடி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது கருவேப்பிலை. உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கல அப்படின்னா எங்கள் ஊருக்கு பக்கமாக இருந்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க. அப்படியே கொல்லையில் அப்படியே காடு மாதிரி இருக்குது, பறித்து சும்மாவே தர்றேன்னா அவசியம் என்னோடய வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.